يطلع بيننا في الكواكب كالبدور بل وأشرف منه يا سيدي خير الناس.
அம்மா அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சொர்க்கத்திலிருந்து பேசுகிறேம்மா. எப்படி இருக்கீங்க? இங்கே சொர்க்கத்தில் பூக்கள் பூத்து குலுங்குது, பாலாறு ஓடுது, வசந்தமான காற்று வீசுது, குருவிகள் இசைக்குது, குயில்கள் பாடுது, மயில்கள் ஆடுது, மான்கள் துள்ளி ஓடுது. நான் வானத்தில் நடக்கிறேன், தேவதைகளோடு விளையாடுகிறேன், நல்ல உணவுகளை உண்கிறேன், மதுரமான நீரை குடிக்கிறேன். நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேம்மா. இருந்தாலும் உங்கள் நினப்பு தான் என்னை வாட்டுதுமா. அம்மா சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கீங்க? உல வீட்டில் எல்லாரும் நலமா? வாப்பா, அண்ணன், அக்கா எல்லாரும் சுகமா? உலகமெல்லாம் எப்படிமா இருக்குது? வானம், பூமி, சந்திரன், சூரியன், நட்சத்திரங்கள், மரம், செடி, கொடி இவையெல்லாம் எப்படிமா இருக்குது? எப்படி இருந்தா என்னம்மா? இதையெல்லாம் பார்க்க விடாம, உலகத்தை அனுபவிக்க விடாம உன் வயிற்றுலேயே எனக்கு சமாதி கட்டிட்டியேம்மா, இது நியாயமா? அட்லீஸ்ட் உன் முகத்தை கூட பார்க்க விடாம என்னை கொன்னுட்டியேம்மா, உனக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு? என்னோட அண்ணனை இப்படியெல்லாம் கொல்லுவியாம்மா? என்னோட அக்காவை இப்படியெல்லாம் சாவடிப்பியாம்மா? இல்லை என் வாப்பாவை இப்படியெல்லாம் நீயே சமாதி கட்டுவியாம்மா? ஆனால் எனக்கு மட்டும் என்னை மட்டும் ஏம்மா இப்படி பிறக்க விடாமல் கொன்னீங்க? எனக்கு மட்டும் ஏம்மா நீங்களே உங்கள் கையால் கபருக்குழி தோண்டினீங்க? இரக்கத்துக்கே உதாரணமான தாய், உங்களுக்கு எப்படிம்மா இந்த இரக்கமில்லா காரியத்தை செய்ய மனசு வந்துச்சு? சொல்லுங்கம்மா, ஏம்மா என்னை கருவிலேயே கொன்னீங்க? இவ பிறந்தா ஆக்குற சோத்துல ஒரு புடி சோறு குறைஞ்சிரும்னு பயமாமா? இல்லை இருக்கிற தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணி குறைஞ்சிரும்னு பயமாமா? இருக்கிற சொத்துல ஒரு பத்து ரூபா குறைஞ்சிரும்னு பயமாமா? ஏம்மா நான் பிறந்தா உன் சோத்தையாம்மா கேட்க போகிறேன்? எல்லாம் எனக்குன்னு கொடுத்த சோத்தை தானம்மா கேட்க போகிறேன். நான் உன் பணத்தையாம்மா அனுபவிக்க போகிறேன்? எல்லாம் எனக்குன்னு எழுதி வச்ச பணத்தை தானம்மா அனுபவிக்க போகிறேன். உனக்கு என்னம்மா குறைஞ்சிட போகுது? நான் உலகத்தில் பிறந்தா உனக்கு என்னம்மா சோதனை வந்துட போகுது? அம்மா நானும் உலகத்தில் பிறந்திருந்தா நானும் வாப்பாவோட பைக்கில் சுற்றி இருப்பேன், அண்ணனோட கைப்பிடிச்சி நடந்திருப்பேன், அக்காவோட சிரித்து பேசி விளையாண்டுருப்பேன், உங்கள்கிட்ட கதை கேட்டுக்கொண்டே உங்கள் மடியில் படுத்து தூங்கியிருப்பேன், ஏதாவது விளையாட்டுக்களை பண்ணி உங்கள்கிட்ட ஆயிரம் முத்தக்களை வாங்கியிருப்பேன். ஆனால் அதையெல்லாம் அனுபவிக்க விடாமல் அநியாயமாக உன் வயிற்றுலையே கொன்னுட்டியேம்மா. இந்த மாதிரி வயிற்றுலையே கொலை செய்கிற காரியத்தை ஒரு நாய் கூட செய்யாது. ஆனால் ஒரு தாய் நீ எப்படிம்மா செஞ்ச? என்னை கொல்ல உனக்கு எப்படிம்மா மனசு வந்துச்சு? சொல்லுங்கம்மா, சொல்லுங்க. நாளைக்கு எந்த மூஞ்ச வச்சுமா சொர்க்கத்தில் என்னை பார்க்க வருவ? அது மட்டும் இல்லாமல் கியாமத்தினால உன் மகளை எதுக்காக கருவிலேயே கொன்ன? நான் கொடுத்த உசுரை அழிக்க உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு அல்லாஹ் கேட் கேட்டால் என்னம்மா பதில் சொல்லுவ? பதில் சொல்லுங்கம்மா. ஏம்மா மௌனமாக இருக்கீங்க? தாய்மார்களே, கருக்கலைப்பு என்ற பெயரில் உங்களால் கொல்லப்பட்ட அழிக்கப்பட்ட குழந்தை உங்களிடம் இப்படி கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வீர்கள்? யோசிங்கள் தாய்மார்களே, யோசிங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். இப்படிக்கு அன்புள்ள தாயால் இரக்கமில்லாமல் கொல்லப்பட்ட சுவனத்து பறவை.